வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 12 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. நேற்றைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் மழை. இதில் பெரும்பாலான மாவட்டங்களிலே பரவலான மழை. ஒரு சில இடங்களிலே 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டியிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 15 சென்டிமீட்டருக்கு மேலே சில இடங்களில் இருக்கும். ஆக மழைப்பொழிவு அறிக்கை விடிந்ததும் கிடைக்கப்பெற்றதும் அறிவிக்கிறேன். இன்றைக்கு வானிலை அமைப்பு மற்றும் மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள் அமைப்பு, தீபாவளி நாட்கள், அதற்கு பிறகு இவையெல்லாம் இதில் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இன்றைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் முதல்ல தொடங்கும். இரு காற்று சுழற்சிகள் இருக்கிறது. குமரி கடலை ஒட்டி அரபிக்கடல், அதாவது தென் கிழக்கு அரபிக்கடல் மற்றும் குமரி கடலை ஒட்டி ஒரு காற்று சுழற்சி. மேலும் வடகடலோரம் மற்றும் தெற்கு ஆந்திர பகுதியை ஒட்டியும் ஒரு காற்று சுழற்சி. இரு வேறு காற்று சுழற்சிகள் இருந்து கொண்டு தமிழ்நாட்டிலே இன்றைக்கு மேலும் கூடுதல் பரப்பிலும் நாளை மேலும் கூடுதல் பரப்பிலும் பொழி இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மழை மழை மழை, நிறைய நிறைய மழை அப்படி தான் சொல்லலாம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு, அதாவது வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள், தாழ்வு நிலைகள், தாழ்வு பகுதிகள் என்று ஒன்றன் பின் ஒன்றா தமிழ்நாடு வரும். அது அப்படியே அரபிக்கடல் போகும். சில குமரிக்கடல் வழியாகவும், சில தமிழ்நாட்டின் வளிமண்டலம் வழியாகவும், சில தமிழ்நாடு ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதி வழியாக, கர்நாடகா கேரளா இடைப்பட்ட பகுதி வழியாகவும், சில ஆந்திர பிரதேசம் கர்நாடகா இடைப்பட்ட பகுதி வழியாகவும் அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். படிப்படியாக தெற்கு நோக்கியும் வரும். ஆரம்பத்தில் இந்த அக்டோபர் நிகழ்வு தான் பெரும்பாலும் நிறைய மழைப்பொழிவையே கொடுத்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக நவம்பர், டிசம்பர், ஜனவரி மிகவும் அதிக நிகழ்வுகள், அதிக மழைப்பொழிவுகள் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இதுவரை மழை பெய்யாத இடங்களுக்கு இன்றைக்கு, நாளைக்கு, நாளை உறுதியாக, அதிலிருந்து தொடர்ச்சியாக வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மழை உறுதியாக பொழியும். இன்றைக்கு 12ஆம் தேதி காலை 11 மணிக்கே கன்னியாகுமரியில் மழை தொடங்கும்.
வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் நீடித்து கொண்டிருக்கிற காரணத்தினால இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்டம், ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் 11 மணிக்கு வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடைப்பட்ட பகுதியிலேயே தொடங்கிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய மழைப்பொழிவு இப்படி தென் மாவட்டங்களிலும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் முன்கூட்டியே தொடங்கும் மழை. மதியம் மிக கனமழை பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் தென் மாவட்டங்களில் பொழிய இருக்கிறது. கன மிக கனமழை பொழிவு குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், கொடைக்கானல் மலைப்பகுதி, வால்பாறை மற்றும் பாலக்காட்டு கணவாய் பகுதி, நீலகிரி. இதில் வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் இடையில மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் தென் மாவட்ட மேற்கு பகுதியிலையும் தென் மாவட்ட தென்கோடி பகுதிகளிலையும் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது இன்றைக்கு மதியமே. இந்த மழைப்பொழிவு மாலை 3 மணி 4 மணிக்கெல்லாம் நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல், கரூர், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, திருச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு தீவிரமடையும். மாலை 5 மணி அளவிலே டெல்டாவின் கிழக்கு கரையோரம் தஞ்சாவூருக்கு கிழக்கே வருவதற்கு கொஞ்சம் போராடும், இருந்தாலும் வாய்ப்பிருக்கு நள்ளிரவிலே. ஆனால் மாலை டெல்டாவில் மதியமே ஆங்காங்கே மழை இருக்கும். மாலை டெல்டாவிற்கு நெருக்கமாக வரும். மன்னார்குடி மற்றும் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி பகுதிகளுக்கு மதியம் மாலையில் லேசான மழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில் மேற்கிலிருந்து வரக்கூடிய மழை திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் என்று இப்படி வடக்கு நோக்கி தீவிரமடைந்து செல்லும். டெல்டாவோட கடலோர பகுதியை ஒதுக்கிவிட்டு இருந்தாலும் மாலையில் ஒரு மழைப்பொழிவு இருக்கு, ஆங்காங்கே லேசான மழையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது டெல்டாவிற்கு. ஆனால் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், அரியலூர், பெரம்பலூர், டெல்டாவின் வடக்கு பகுதி மயிலாடுதுறை, கும்பகோணம் வடக்கு, அதாவது தஞ்சாவூர் வடக்கு மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர். மீண்டும் இன்றைக்கு விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு இரவு முன்னிரவு கொடுக்க போகிறது. அந்த மழைப்பொழிவு நள்ளிரவிலே சென்னை முதல் டெல்டா வரை, திருவள்ளூர் முறை டெல்டா வரை நள்ளிரவிலே கொடுக்க போகிறது 10 மணிக்கு மேல். அதாவது திருச்சியிலிருந்து திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் போயிட்டு அப்புறம் கடலோர மாவட்டங்களுக்கு கொடுக்கும் நள்ளிரவு அதிகாலையில். ஆக டெல்டாவிற்கு மாலை மழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே, மீண்டும் நள்ளிரவு மழை 10 மணிக்கு மேல்னு சொல்லலாம். இன்றைய மழைப்பொழிவு, அதிகபட்ச மழைப்பொழிவு, கன மிக கன மழைப்பொழிவு எல்லாமே தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு மாவட்டங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் கரூர், திண்டுக்கல் உட்பட தென் மாவட்டங்கள் தேனி, தேனிக்கு தெற்கே உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் மதுரைக்கும், அதே போல் திருச்சி, கரூர், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, அதற்கு முன்பே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம்லாம் மழைப்பொழிவையும் மிதமாக கொடுக்கும் மாலையில். ஆக எந்த இடமும் ஒதுக்கலை, ஆனால் சில இடங்களை குறைவுன்னு சொல்லியிருக்கேன். கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கும் இன்னைக்கு. அடுத்தது டெல்டாவிற்கும் கடலோரத்திற்கும் முதல்ல குறைவாக இருக்கும், நள்ளிரவுக்கு பிறகு கூடும். வடகடலோரம் தான் காற்று சுழற்சி இருக்குது. காற்று சுழற்சியோட கடலோரம் இருக்கிற காற்று சுழற்சி உள்ளே மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு அதிகாலையில் விலகிய பிறகு கடலோரம் கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் தான் இன்றைக்கு நிறைய நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. அடுத்ததாக நாளை அதிகாலை மீண்டும் இந்த மழைப்பொழிவு விலகிவிடும். பெய்வது தென்மேற்கு பருவமழை வளிமண்டல சுழற்சி காரணமாக. நாளை 13ஆம் தேதி மீண்டும் மதியம் தென் மாவட்டங்களில் தொடங்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி மற்றும் வால்பாறை, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்ட பகுதிகளில் நாளை மீண்டும் மதியம் தொடங்கும். மதியம் நாளை தொடங்கும் அதே வேளையில் அனைத்து மாவட்டங்களிலும் மதியமே மழை தொடங்கிறோம். நாளை தான் பரவலான மழைப்பொழிவுன்னு சொல்லியிருக்கிறோம். 13ஆம் தேதி திங்கட்கிழமை டெல்டா மாவட்டங்களுக்கு மதியமே தொடங்கிறோம். நாளை திங்கட்கிழமை வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, தலைஞாயிறு, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், திருவாரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகள், தஞ்சாவூர்லாம் நாளை மதியமே தொடங்கிடும். திருச்சி, அரியலூர், கரூர், பெரம்பலூர் மற்றும் எல்லா மாவட்டங்களுக்குமே தென் மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழை பொழிவையும் பிற மாவட்டங்களுக்கு மிதமான மழைப்பொழிவை மதியமும் அதிங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில் மாலையில் மேலும் பரவலாகும். நாளை நாளை கோயம்புத்தூர், திருப்பூர் காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கு எல்லாமே இதுவரை ஒதுக்கியிருக்கக்கூடிய பகுதி எல்லாமே திங்கட்கிழமை திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட திருச்சி, கரூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாமே நாளை ஒதுங்கி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கெல்லாம், அதே போல் தூத்துக்குடி எங்கெங்கெல்லாம் ஒதுங்கி இருக்கோ, அதே போல் எடப்பாடி சுற்றுவட்டார பகுதியில் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடம் இங்கே எல்லாமே நாளை கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லா நாளும் மழை தான், மழை மழை மழை. தீபாவளி நாட்களிலும் மழை தான். ஆனால் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18, 19, 18, 19 தான் தொடங்குது. ஆனால் 17ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழையே தொடர வாய்ப்பு இருக்குது. 16ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை. அப்படியே தலைகீழாக வடகிழக்கு பருவமழை தொடங்கும். இப்போ 15ஆம் தேதி வரை தென்மேற்கு பருவமழையும், 16, 17 கிழக்கு காற்று தொடங்கும், 18, 19 வடகிழக்கு பருவமழை தொடங்கும். எல்லா நாளும் மழை தான். தீபாவளி நாள்லையும் மழை தான். 17 தீபாவளிக்கு முன்றும் மழை தான். நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. ஆனால் ஆரம்பத்தில் தீபாவளிக்கு முன்பு எதுவும் பாதிக்காத மழை, ஆனால் நிறைய மழை. மிதமான லேசான மழை பெரும்பாலான இடங்களில் இருக்கும். 19ஆம் தேதியும் மழை தான். தீபாவளிக்கு முதல் நாள், தீபாவளி நாள் பரவலான மழை, சீரான மழை, மிதமான மழையாக இருக்கும். இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக, இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பில்லாத குடையெடுத்து செல்லக்கூடிய மழையாக இருக்கும். இரு பக்கமும் ரெண்டு நிகழ்வு வரும். இந்த பக்கத்து நிகழ்வு அரபிக்கடல் போயிருக்கும், அடுத்தடுத்த நிகழ்வு ரெண்டு பக்கமும் நிகழ்வு இருந்துகிட்டே இருக்கும். ஆகவே நிறைய மழை 20ஆம் தேதிக்கு மேல் மேலும் தீபாவளி முடிந்ததும் தீபாவளிக்கும் மழை தான். தீபாவளிக்கு மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழையே இருக்குது. தீபாவளிக்கு வங்கக்கடலோரம் சீரான மழை இருக்குது. ஆக தீபாவளிக்கும் மழை தான். முடிந்த பிறகு மேற்கு ஒட்டுமொத்த அடுத்த வலுவான நிகழ்வு தமிழ்நாட்டின் வடகடலோரத்தை நெருங்கும். தமிழ்நாட்டை ஒட்டியே வடகடலோரத்திற்கு வரும். தெற்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஆந்திர பிரதேசம் வழியாக அரபிக்கடலுக்கு நகரும். வலிமையான நிகழ்வுகள் நிறைய காத்திருக்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 தொடங்குகிறது. ஏதோ ஒவ்வொரு நாளும் ஒதுக்கிவிட்டு செல்லக்கூடிய மழையாக இருக்கும் என்று நினைக்க வேண்டாம். ஒதுக்காத மழை குறைந்தபட்சம் தூறலாவது கொடுக்கும். 100 நாட்கள் மழை தருகிறது. மழை மழை என்றுதான் சொல்ல வேண்டும். இது தொடர்பான விரிவான அறிக்கையை அடுத்த அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். இன்றைக்கு பகலிலே வெயில் இருக்கும், மதியத்திற்கு பிறகு மாலை மழை வரும். அறுவடை விவசாயிகள் விரைந்து அறுவடை செய்திடுக. வரக்கூடிய நாட்களில் 2 நாட்களுக்கு தான் முற்பகல் இடைவெளி. பிறகு முற்பகலும் இடைவெளி கிடைக்காது. காலையே மழைதான் தொடங்கிவிடும். கிழக்கு காற்று தொடங்கியதும் 17ஆம் தேதியிலிருந்து காலையே மழைதான். ஆகவே விரைந்து அறுவடையை முடித்திடுக. அறுவடைக்கு தயாராக நெல் தானியங்களை இடைவெளி எப்பொழுது என்பது உங்களுடைய அறுவடைக்கு தயாராகும் நாட்களிலே, அறுவடை நேரத்தை நீங்கள் திட்டமிடக்கூடிய நாளிலே வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து இடைவெளி நேரத்தை துல்லியமாக அறிந்து அறுவடை செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.